இஷாரா செவ்வந்தி தப்ப உதவிய படகு கைப்பற்றப்பட்டது. கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவின் அதிரடி நடவடிக்கை. புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொலை செய்த வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி இஷாரா செவ்வந்தி என்பவரை சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய படகு மற்றும் அதன் படகோட்டியை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு சிசிடி அதிரடியாக கைது செய்துள்ளது. படகோட்டி மைத்துனர் அளித்த வாக்குமூலம் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள செவ்வந்தியின் சகா மற்றும் கடத்தலுக்கு உதவிய படகோட்டியின் மைத்துனருமான ஆனந்தன் என்பவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளை அடுத்தே இந்த முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனந்தன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தப்பித்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட முக்கிய ஆதாரம் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடந்த கைது, போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குற்றச்சாட்டுகளின் கீழ் தேடப்பட்டு வந்த ஈஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாண பகுதி வழியாக கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக தகவல் வெளியானது. படகு பறிமுதல். இந்த சட்டவிரோத தப்பித்தலுக்கு உதவிய படகை அடையாளம் கண்ட கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் யாழ்ப்பாணத்தில் வைத்து அதனை பறிமுதல் செய்தனர். படகோட்டி கைது. படகை செலுத்திச் சென்று செவ்வந்தியை இந்திய எல்லைக்கு அருகில் கொண்டு சேர்த்த படகோட்டியும் ஸ்கிப்பர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான படகோட்டி ஆனந்தனின் மைத்துனர் என்பதும் அவர்கள் இருவரும் நீண்ட காலமாக பாதாள உலகக் குழுக்களுடன் தொடர்புகளை பேணி வந்ததும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொழும்பு குற்றப் புலனாய்வு பிரிவு இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள முழு கடத்தல் மற்றும் பாதாள உலக வலையமைப்பையும் வெளிக்கொண்டு வர படகோட்டியிடம் மேலும் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள ஏனைய பாதாள உலகக் குழு தலைவர்களுடன் இஷாரா செவ்வந்திக்கு உள்ள தொடர்புகள் குறித்தும் ஆழமான விசாரணைகள் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.